அனைவருக்கும் வணக்கம். என்பது Mageswari hair careல இன்னைக்கு ஒரு பியூட்டிஃபுல்லான ஹேர் மாஸ்கை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் வந்து semparuthy, கற்றாழை ரெண்டு பக்கமும் முள்ளு சீவி எடுத்து வச்சிருக்க இந்த ஆலிவேராவை அப்ளை பண்ணாங்க. அதுக்கு முன்னாடி semparuthy எதுக்கெல்லாம் உதவுதுன்னு பாருங்கள். semparuthy வந்து நம்ம முடியை வந்து பளபளக்கா பளபளப்பாக இருக்கிறதுக்கு உதவுது, முடி உதிர்வதை தடுக்க உதவுது, கூந்தலுக்கு தேவையான ஊட்டச்சத்தோ அது தருது. அதேமாரி வெந்தயம், வெந்தயம் வந்து புரதம் இருக்குது, இரும்பு சத்து, அதுக்கப்புறம் பொடுகை போக்குறதுக்கு உதவுது. முட்டை பார்த்தீங்கன்னா முட்டையில் புரதம் இருக்குங்க. இது முடி வலுவு பெறத்துக்கும் முடி வளர்த்துக்கும் இது உதவி செய்யுதுங்க. இப்போ என்ன பண்ணணும்னாக்கா நம்ம கற்றாழையும் செம்பருத்தியும் அதுக்கப்புறம் வெந்தயம் இது மூணுத்தையும் மிக்சியில் போட்டு அரைச்சிக்கிட்டு ஒரு கப்பில் இந்த மாதிரி போட்டுக்கோங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க, நம்ம இந்த மாதிரி வெந்தயம் இதெல்லாம் போட்டுட்டு தலை குளிச்சாக்கா அது அப்படியே தலையில் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் தலையை நல்லா அலசுங்க. அலசிட்ட பிற்பாடு கொஞ்சம் காஞ்ச பிற்பாடு அதுவே தன்னால் உதிர்ந்துருங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம முட்டையோட ஒயிட் யூஸ் பண்ணுறதுனால கொஞ்சம் வழுவழுப்பாக இருக்கும். அந்த வழுவழுப்புலேயே உங்களுக்கு அந்த சின்ன சின்னதாக இருக்கும் பார்த்தீங்களா, மிக்சியில் அரைப்ப அரைக்கிறப்ப கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கிறது எல்லாமே வந்துருங்க. அதனால் நான் ட்ரை பண்ணி பார்த்தா நல்லா இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் கண்டிப்பாக இந்த hair pack பிடிக்கும். அது மட்டும் இல்லை, இந்த hair pack யூஸ் பண்ணுறப்ப சும்மா வாரத்தில் ஒரு தடவை ரெண்டு தடவை மட்டும் யூஸ் பண்ணிவிட்டு விட்டுறக்கூடாதுங்க. நீங்கள் வந்து ஃபுல்லாகவே இது யூஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். ஃபுல்லானா டெய்லி கிடையாது, வாரத்தில் ரெண்டு ரெண்டு தடவை இந்த மாதிரி யூஸ் பண்ணுங்கள். நம்ம சில பேர் என்ன பண்ணுவோம், ஒரு தடவை யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் விட்டுருவோம். அந்த மாதிரி இருந்தால் உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்காது. வாரத்தில் தொடர்ந்து ரெண்டு தடவை அந்த மாதிரி பண்ணுங்கள். தலையில் இந்த மாதிரி நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒன் ஹவர் கழித்து ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணிடுங்க. கண்டிஷன் மெயினாக யூஸ் பண்ணாதீங்க, சாதாரண ஷாம்பு மட்டும் யூஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி பார்த்திங்களா, நான் வகுடில் எடுத்து இந்த மாதிரி அப்ளை பண்ணியிருக்கேன் பாருங்கள். அந்த மாதிரி நல்லா மண்டையில் படணும், நல்லா ஸ்கேல்பில் படுற மாதிரி நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு நல்லா ஒரு ஒன் ஹவர் நல்லா மண்டையில் வந்து நல்லா ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டு ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணிக்கோங்க. இது எனக்கு நல்ல ரிசல்ட்டை கொடுத்ததுங்க. உங்களுக்கும் நல்ல ரிசல்ட்டு கொடுக்குன்றதுனால நான் இந்த வீடியோவை போடுறேன், நீங்களும் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நான் இப்போ வாஷ் பண்ண பிற்பாடு என்னோடய ஹேர் பாருங்கள். என்னடா இது குட்டையாக இருக்கிறவங்க வந்து வீடியோ போடுறேன்னு நினைக்காதீங்க. என் முடி இதை விட ரொம்ப மோசமாக இருந்தது. நான் தொடர்ந்து யூஸ் பண்ணனால தான் என் முடி கொஞ்சம் நல்லா க்ரோத்தாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க. Thank you.